கொஞ்சமும் அமைதியின்றி கிடந்து தவிக்கும் மனதை எப்படி ஆற்றுப்படுத்த என்று தெரியவே இல்லை. மிருகம் கூட இப்படி சிதைத்திருக்காது ஒரு மனித உடலை. இப்படியும் ஒரு உயிரை சித்திரவதை செய்து கொன்று தீர்க்க முடியுமா என்று சத்தியமாய் தெரியவில்லை. என்ன மாதிரி ஜென்மமாக இருந்திருந்தால் இப்படி ஒரு பாவச் செயலை செய்திருக்க கூடும்? அவள் வலி என்று அழுவாளா? அவமானப்பட்டு கூனி குறுகி இருப்பாளா? எப்படி துடித்திருப்பாள்? அந்த இறுதி நொடி வரை அவளுக்கு நரகத்திலும் கொடூரம் அல்லவா இழைக்கப்பட்டிருக்கிறது. எங்கோதானே யாருக்கோதானே என்று கடந்து போக முடியவில்லை. நகங்கள் பிடுங்கி எறியப்பட்டு, கால்களை கிழித்தே இழுத்து, முதுகெலும்பை காலால் மிதித்து உடைத்து, தலை முகம் கை கால்களை சிதைத்து, உடலின் ஒரு பகுதியை பற்களாலேயே கடித்து வன்புணர்வு செய்யப்பட்டு இறந்துவிட்ட அந்த மகளுக்கு இந்த சமுதாயம் என்ன செய்ய போகிறது? இந்த உலகில்தான் நாமும் வாழ்கிறோம் எனும்போது கூசுகிறது. இறைவன் மிக பெரியவன். அவன் ஏன் இந்த கொடுமைகளை அனுமதித்து கொண்டே இருக்கிறான்? இனியும் இப்படி ஒரு நிலை யாருக்கும் வர வேண்டாம். அவர்களுடைய விதி அப்படித்தான் என்றிருந்தால் இந்த உலகமே இனி இருக்க வேண்டாம். மனிதர்களைத்தான் மிக கடுமையாக தண்டிக்க சட்டத்தில் இடமில்லை. இது போன்ற மிருகத்தினும் கொடிய அரக்கர்களுக்கு நிச்சயமாக கொடிய தண்டனை கிடைக்க வேண்டும்.
Kolkata doctor சகோதரிக்காக ஏன் டாக்டர்ஸ் தான் போராட வேண்டுமா? உயிருள்ள யாரும் போராடலாம். இதோ ஆசிரியராக எங்கள் போராட்டத்தை முன்வைக்கிறோம்.